ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல பாயிரத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். எரிகடல் உலகம் தன்னுள் இந்தமிழ் புலவர்க்கு எல்லாம் முறுவலுக்கு உரியதாக மொழிந்தனன். மொழிந்த என் சொல் சிறுமையும் சிலைராமன் கதை வழிச் செறிதல் தன்னால் அறிவுடை மாந்தர்க்கு எல்லாம் அமிழ்தம் ஒத்து இருக்கும் அன்றே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். எரிகடல் உலகம் தன்னுள் எழும்பி ஒலி எழுப்பக்கூடிய விதத்தில் அமைந்துள்ள இந்த கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள இந்த உலகத்தில் இன்தமிழ் புலவர்க்கு எல்லாம் இனிய தமிழ் புலவர்களுக்கெல்லாம் முறுவலுக்கு உரியதாக மொழிந்தனன். புன்சிரிப்பை தரக்கூடிய விதத்தில் கூறுகிறேன். மொழிந்த என் சொல் சிறுமையும், அப்படி நான் சொல்லக்கூடிய என்னுடைய சொல் சிறுமை குணம் கொண்டுள்ளது. சிலைராமன் கதை வழி செறிதல் தன்னால், வில்லை ஏந்திய இந்த ராமனின் கதையை சொல்வதனால் அது செறிவு மிக்கதாக ஆகிறது. அறிவுடை மாந்தர்க்கு எல்லாம், அறிவாற்றல் பெற்ற மனிதர்களுக்கு நடுவில் அமிர்தம் ஒத்து இருக்குமன்றே, இது அமிர்தத்துக்கு நிகராக அமைகிறது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது மிகை பாடல்கள்ல பாயிரத்துல ஒரே பாடல் தான் இருக்கு. அந்த பாடல் தான் இது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து பாயிரத்துல கம்பராமாயணத்துல அவையடக்கத்துல, அதாவது பாயிரத்துல மொத்தம் 11 பாடல்கள் இருக்கு. அதுல அவையடக்கத்துல 8 பாடல் இருக்கு. அதுல 6 பாடல் வந்து அதாவது தான் ஏன் சொல்ல வர்றார் அப்படின்னு கம்பர் அதை சொல்லுவாரு. அதோட ஒப்பிட்டு பார்த்தாதான் புரியும். அதுக்கு முன்னாடி நான் இந்த எரிகடல் அப்படிங்கிறதுக்கு இப்ப மட்டும் அர்த்தம் சொல்லிடுறேன். அதாவது எரிகடல் அப்படின்னா எதையாவது தூக்கி எரியக்கூடிய கடல் அப்படி அர்த்தம் இல்ல. அந்த இடத்துல எரிதல் அப்படிங்கிறதுக்கு எழும்புதல்ங்கிற பொருள். அதனாலதான் ரொம்ப அதாவது ரொம்ப வேகமா பெருங்காற்று வீசக்கூடிய புயல் வேகத்துல வரக்கூடிய காற்று எரிகால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே எரிகடல் அப்படின்னா ரொம்ப வேகமா எழும்பக்கூடிய அலைகளை கொண்டுள்ள கடல் அப்படின்னு அர்த்தம். எரிதிரை கடல் அப்படிங்கிற மாதிரி அப்பேற்பட்ட உலகம் அது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல முறுவலுக்கு உரியதாக மொழிந்தனன், மொழிதல் அப்படின்னா கூறுதல்னு அர்த்தம். நான் வந்து முறுவல்னா புன்சிரிப்புன்னு அர்த்தம். புன்சிரிப்பு வரக்கூடிய விதத்துல நான் ஒண்ணு சொல்றேன், அது என்னன்னா அப்படின்னு சொல்ல வர்றாரு. மொழிந்த என் சொல் சிறுமை, என்னோட நான் சொல்லக்கூடிய கவி, நான் இயற்றக்கூடிய பாடல் வரிகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறுமை குணம் கொண்டது. ஆனா ராமாயணம் சொல்வதன் மூலமாக அது வந்து ரொம்ப செறிவு மிக்கதாக ஆகிறது. அறிவு வார்ந்த மக்கள் வந்து அமிர்தத்துக்கு சமமாக நினைக்க அதுவே தூண்டுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா இப்போ கம்பரையே எடுத்துக்கிட்டோம்னா கம்பர் வந்து ராமாயணத்தை தவிர சரஸ்வதி அந்தாதி எல்லாம் எழுதியிருக்காரு, இயற்றிருக்காரு. யாருக்காவது அந்த சரஸ்வதி அந்தாதின்னு ஒண்ணு இருக்குங்கிறது முதல்ல தெரியுமா? அப்படி அந்தாதியில நம்ம அன்றாட இப்ப ராமாயணம் எந்த அளவுக்கு புகழ் பிரசித்தி பெற்றிருக்கோ அந்த மாதிரி அந்த சரஸ்வதி அந்தாதி எல்லாம் அவர் அதே அழகு அதே நயம் எல்லாமே அது அதே பிரமாதமா தான் இயற்றினாரு. ஆனா நிறைய பேருக்கு அது போய் சென்றடையல, இல்லாட்டி பிரபல்யம் அடையல. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் கம்பரப்பா அதுல வந்து ரொம்ப கம்மியான, ரொம்ப சரியா அவர் வந்து செய்யுள் அமைக்கல அப்படி அர்த்தம் கிடையாது. இது ராமனின் புகழ் கொண்டு போய் சேர்க்கறதுனால கூடுதல் கவனம் ஈர்க்குது. இப்ப எல்லா மக்களும் அதை விரும்பி படிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதை தான் இங்க சொல்ல வராங்க. அவரவர்கள் அந்த புலவர்களுடைய சொல்றது வந்து சிறுமை குணமாக இருந்தாலும் ராமாயணம் சொல்வதனால நான் ஏதோ சாதாரணமா சொல்றது கூட உங்களுக்கு எல்லாம் பெரிய கருத்தாக அமிர்தம் போல இனிக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. ஏன்னா இது வந்து நான் பாயிர பாடல்கள் நம்ம ஒரு 6 பாடல் ஒட்டி படிச்சோம்னா தான் அதுக்கு நமக்கு புரியும். கம்பரே என்ன சொல்றாரு, 4வது பாடல்ல இருந்து தொடங்கி இதுல கம்பராமாயணத்துல ஓசை பெற்று உயர் பார்க்கடல் உற்று ஒரு பூசை முற்றமும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக்காசியில் கொற்றத்து ராமன் கதையரோ அப்படின்னு சொல்றாருல. அதுல பூனை வந்து பார்க்கடலையே அந்த பாலை நக்கி நக்கி குடிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பூனை கொண்டு அந்த பார்க்கடலை எப்படி அது நெருங்குதோ அந்த மாதிரி நான் வந்து ஏதோ ராவணின் கல்யாண குணங்கள்ல என்னால சொல்லிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில அதை நான் வரேன் அப்படிங்கிறது தானே சொல்றாரு அது அவையடக்கத்துல. அதே மாதிரி நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்னை வைத வைவின் மராமரம் ஏழ்துளை எய்த எய்தவர்க்கு எய்தியமாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே அப்படின்னு சொல்றாரு. செய்த செய்தவன் வால்மீகி சொன்னது, வால்மீகி என்ன அர்த்தத்துல சொல்றாரோ, என்ன பொருள்பட என்ன நயம்பட சொல்றாரோ அதே மாதிரி நானும் சொல்ல முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தானே ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாதெனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிக்கவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன, அதாவது நான் இந்த மாதிரி தொடங்குனதுக்கு எனக்கு வந்து இகழ்ச்சி கிடைச்சாலும் பரவாயில்ல, இவன் என்ன கம்பன் வால்மீகி என்ன அழகா சொல்லியிருக்காரு, கம்பன் வந்து நிறைய இடத்துல திரிச்சு சொல்லியிருக்கான், மாத்தி சொல்லியிருக்கான், சரியாவே சொல்லலையே அப்படின்னு 4 பேர் கம்பனை திட்டினாலும் பரவாயில்ல, என்னைய திட்டினாலும் பரவாயில்ல, இது இப்ப இந்த தெய்வமாக்கவி மாட்சி தெரிக்க நான் இந்த கதையை கண்டிப்பா சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து அடுத்த பாடல்ல என்ன சொல்றாரு, துறையெடுத்த விருத்த தொகை கவிக்கு உரையெடுத்த செவிகளுக்கு ஓதில் யாழ் நரை அடுத்த அசுண நன்மா செவிப்பறை எடுத்தது போலும் மா என் பாரோ. அசுண இது அந்த பறவை, அதாவது தேன் வந்து பாயறது அப்படி இருக்காம, அப்படி இல்லாம பறை அடிச்சா அது வந்து உடனே செத்து போயிடும். அந்த அளவுக்கு மோசமாக என்னுடைய பாக்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் வந்து அவ்வளவு அடக்கத்தோட சொல்லிக்கிறாரு. இறுதியாக முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்ந்தவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெறுபவோ. யாரும் வந்து பித்தர் சொன்னதையோ பேதையர் சொன்னதையோ பக்தர்கள் சொல்லும் பக்தி காவியங்களையோ ஆராய மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அவரவர்களுக்கு புரியக்கூடிய விஷயம். கடவுளை உணர்த்த முடியாதுல்ல. நீ என்னதான் வந்து 1000 லட்சம் ஸ்லோகம் சொன்னாலும் அவரவர்கள் நம்ம உணர்ந்தா தான் உணர்ந்தது. அதனால அதெல்லாம் வந்து யாரும் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. அப்படித்தான் நாம் படிக்கிற காப்பியமோ அப்படின்னு தானே கம்பர் சொல்றாரு. எதுக்கு இதை சொல்ல வரேன், நம்ம இந்த பாடல்ல எரிகடல் உலகம் தன்னுள், அதனாலதான் இது முறுவலுக்கு உரியதாக மொழிந்தனன் அப்படின்னு சொல்ல வராரு. உங்களுக்கு எல்லாம் சிரிப்பு தான் வரும் இதை கேட்டா. ஏன்னா நான் சொல்ற வார்த்தைகள்லாம் சாதாரண வார்த்தை தான், உங்களுக்கு அமிர்தமா தோன்றுது, அதுக்கு ராமன் தான் காரணம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எரிகடல் உலகம் தன்னுள் இன்தமிழ் புலவர்க்கு எல்லாம் முறுவலுக்கு உரியதாக மொழிந்தனன். மொழிந்த என் சொல் சிறுமையும் சிலைராமன் கதை வழி செறிதல் தன்னால் அறிவுடை மாந்தர்க்கெல்லாம் அமிழ்தம் ஒத்திருக்கும் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.